வணக்கம். G news Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மல்லியங்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் மல்லியங்குப்பம் ஊராட்சியில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மல்லியங்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியுடன் இணைக்க தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் மல்லியங்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியுடன் இணைத்தால் நூறு நாள் வேலை திட்டம் பறிபோகும், வீடு கட்டுவதற்கான கட்டணம் உயரும், வீட்டு வரி, தொழில் வரி உள்ளிட்ட வரிகள் உயரும், இதனால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மல்லியங்குப்பம் ஊராட்சியை சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் புதுவாயல் பெரியபாளையம் நெடுஞ்சாலையில் ஆரணி மார்க்கெட் பகுதியில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சாலையின் இருபுறமும் ஏராளமான வாகனங்கள் ஸ்தம்பித்து நின்றது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு ஊத்துக்கோட்டை துணை போலீஸ் சூப்பிரண்டு சாந்தி தலைமையில் போலீசார் விரைந்து வந்தனர். சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பேசி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறினர். ஆனால் பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை கேட்காமல் தங்களது ஊராட்சியை பேரூராட்சியுடன் எப்படி இணைக்கலாம் என்று போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இது குறித்து வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் தகவல் தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துவதாக போலீசார் கூறினர். ஆனால் பொதுமக்கள் தங்களது கோரிக்கைகள் நிறைவேறவில்லை என்றால் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை உள்ளிட்டவைகளை அரசாங்கத்திடம் திரும்ப ஒப்படைப்போம் என்று கூறி கருப்பு கொடியுடன் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பின்னர் சோழவரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சிகள் மாணிக்கம் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை மேற்கொண்டார். மேலும் உங்களது கோரிக்கையை மனுவாக கொடுங்கள், அதனை கலெக்டருக்கு அனுப்பி வைத்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி கூறினார். இதனை ஏற்று போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் தங்களது கோரிக்கை மனுவை வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் வழங்கிவிட்டு அமைதியாக கலைந்து சென்றனர். இந்த போராட்டத்தின் காரணமாக சுமார் மூன்று மணி நேரம் இப்பகுதியில் பதட்டமும் பரபரப்பும் நிலவியது.
மல்லியங்குப்பம் சிற்றூராட்சி எங்களுடைய ஊராட்சி. அந்த ஊராட்சியில் நூறு நாள் வேலை திட்டம் போன்ற நல்ல திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விவசாய குறு சிறு விவசாயிகள் நாங்கள் நாங்கள் கீரை காய்கறிகளை பயிர் செய்து இந்த கிராமத்தில் வாழ்ந்து வருகிறோம். பேரூராட்சியோடு எங்களுக்கு இணைக்கும் பட்சத்தில் அந்த சிறு குறு விவசாயிகள் பாதிக்கக்கூடிய வாழ்வாதாரம் பாதிக்கும். நூறு நாள் வேலை திட்டம் எங்கள் ஊராட்சியில் சுமார் நானூறு குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றன. அந்த வாழ்வாதாரம் பாதிக்கும் என்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை மறியலை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு மறியல் செய்வது நோக்கம் அல்ல.
எங்களுக்கு எங்கள் வாழ்வாதாரம், எங்கள் கிராமத்தில் உள்ள இளைஞருடைய வாழ்வாதாரம் பாதிக்காத வண்ணம் அரசு திட்டத்தை நாங்கள் எதிர்க்கவில்லை. எங்களை தனிப்பட்ட முறையில் எங்கள் ஒரு ஊராட்சியை மட்டும் தனிப்பட்ட முறையில் இணைத்ததை மட்டும்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். ஆதலால் எங்கள் ஆர்ப்பாட்டம் மேலும் மேலும் தொடரும். எங்கள் நாங்கள் நாளை அனைத்து வாக்காளர் அடையாள அட்டையை திரும்ப அரசாங்கத்துக்கு ஒப்படைக்க பட்சத்தில் ஒப்படைப்போம். அரசு வழங்கக்கூடிய பொங்கல் திட்டத்தை நாங்கள் புறக்கணிப்போம். பொங்கல் நாளிலே எங்கள் ஊராட்சியில் கருப்பு கொடி அனைத்து வீடுகளிலும் பறக்க விட்டு கருப்பு பொங்கலாக கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
மல்லிகைக்குப்பம் ஊராட்சியை ஆரணி பேரூராட்சியுடன் இணைக்கிறதுக்கு எங்க ஊர்ல யாருக்கும் விருப்பம் இல்லை. ஏன்னா எங்க ஊர்ல வந்து நூறு நாள் வேலை திட்டம் இருக்கு. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தோட வச்சுதான் எங்க ஊரோட வாழ்வாதாரமே இருக்கு. எங்க ஊருடைய பெண்கள், முதியோர்கள் எல்லாம் அதை வச்சுதான் எல்லாருக்கும் வந்து பொழைப்பு. அதை நீக்கிறதுக்கு கிராம அரசாங்கமோ மாவட்ட நிர்வாகமோ அது எங்களுடைய கிராமோட ஒப்பீனியன் இல்லாத, பொதுமக்கள் ஒப்பீனியன் இல்லாத எங்க ஊராட்சியை தனிப்பட்ட மல்லிகைக்குப்பம் ஊராட்சியை மட்டும் ஆரணி பேரூராட்சியை இணைப்பதற்கு எங்களுக்கு யாருக்கும் விருப்பம் இல்லை. எங்களை எங்க கிராமமாவே எங்களை வாழ விடுங்க. எங்களுக்கு நரக நகர வாழ்க்கை எங்களுக்கு தேவையில்லை.